மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். இது வேதம் நமக்கு தருகிற அற்புதமான ஆலோசனை. ஆனால் அநேகர் இதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். புதிதாய் ஒரு வீட்டுக்கு குடி போனார்கள். பக்கத்து வீட்டை தன்னுடைய கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்கும் பொழுது அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி துணிகளை உலர்த்தி காய போட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த பெண்மணி தன்னுடைய கணவரிடத்தில் சொன்னார், அங்கே பாருங்கள், எவ்வளவு அழுக்காக இருக்கிறது அந்த துணிகள், எப்படி துவைக்க என்பதே தெரியவில்லை. இவளுக்கு, அந்த அம்மாவுக்கு, அந்த பெண்மணிக்கு நல்ல சோப்பை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும், நல்ல பவுடரை, சோப் பவுடரை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணணும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் பார்த்தார்கள், அழகாக பளிச்சென்று தெளிவாக வெள்ளை வெள்ளேர் என்று துணிகள் காய்ந்தது. இந்த பெண்மணி உடனே சொன்னார், இன்றைக்குத்தான் அந்த பக்கத்து வீட்டு பெண்மணி துணி துவைப்பது எப்படி என்று அறிந்து கொண்டாள் என்று கணவன் உடனே சொன்னான், இல்லை இல்லை, இன்றைக்குத்தான் நம்ம வீட்டு ஜன்னலை, கண்ணாடி ஜன்னலை நான் சுத்தமாக துடைத்தேன் என்றான். பாருங்கள், தங்கள் வீட்டு கண்ணாடி ஜன்னலில் இருக்கிற அழுக்கை பார்த்துவிட்டு பக்கத்து வீட்டை குறை சொல்லிக் கொண்டு இப்படித்தான் நாம் இருக்கிறோம். மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்காதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.